Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்க போகுது. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்ன திருப்பங்கள் நடைபெற போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த முன்னோர் வழிபாடு எதற்காக செய்கிறோம், இந்த தை அமாவாசை அன்று எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசை பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசையை சொல்லலாம். அப்படி இந்த தை அமாவாசைக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதாவது இந்த தை அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஒரு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையில முன்னோர் வழிபாடு செய்வது நமக்கு மிகுந்த பலனையும் புண்ணியத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வந்து ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளையே அமாவாசை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கின்றனர். மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக இந்த அமாவாசை நிறைந்திருக்கு. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய தை மாத அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கி நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே நமக்கு கிடைப்பதற்கு வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. அதே போல அடுத்ததாக அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.
மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டினை நீங்க முறையாக மேற்கொள்ளலாம். இதனால இந்த தை அமாவாசையில நீங்க செய்யும்போது முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அனைத்துமே நீங்கலாம். அதே போல இந்த அமாவாசையில முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் கொடுக்க என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு இந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்களுடைய மனம் மகிழ்ந்து திருப்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இதனால நமக்கு கிடைக்கலாம். இதனால இந்த நாளில் முன்னோர்களுடைய பசி தாகம் தீர்ந்து அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடையலாம். இதனால அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை வார்த்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அமாவாசையில செய்யக்கூடிய முக்கியமான 3 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளலாம். அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளில் செய்யலாம். இந்த மாதிரி முறைகளை செய்யும்போது கண்டிப்பா முன்னோர்கள் பரிபூரணமா மனம் சாந்தி அடைந்து அவங்க மிகுந்த மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை எந்த நாளில் தொடங்குகிறது, எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. எந்த நேரத்தில் துவங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான யமகண்டம் நேரம் இருக்கிறது. அதே போல பகலில் பார்த்தீங்கன்னா 12 to 1 Rahu காலம் இருக்கிறது. அதனால இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்க முன்னோர் வழிபாடு செய்யலாம். ஸோ அமாவாசை அப்படின்னா என்ன, எந்த நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு பணவரவு கணிசமாக உங்களுக்கு உயரலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி உங்களுக்கு கிடைக்கலாம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கலாம். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கலாங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரலாம். குடும்பத்தினருடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் சிறு உபத்திரமும் உங்களுக்கு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க.
வெளி வட்டாரத்தில் உங்கள் மீது மதிப்பு மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவார்கள். அதே போல அவங்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவம் ஒரு படி உயர்ந்தே இருக்கலாம். தந்தை வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்களாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு சகோதரர்கள் நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறலாம். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள் கண்டிப்பா நிறைவேறும். அதே போல துலாம் ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது நல்ல லாபம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல லாபம் கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய காலகட்டமும் இந்த நேரத்தில் இருக்கிறது. இந்த தை அமாவாசைக்கு பிறகு வீண் விரயம் ஏற்பட நிறைய சாத்தியங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியும் இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்கலாம். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயரை இந்த காலகட்டத்தில் வழிபடுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. திங்கள் கிழமை தோறும் சிவ பெருமானுக்கு வில்வ தளத்தால் அர்ச்சனை செய்து வரலாம். இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் கண்டிப்பா நீங்களாம். அதே போல சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர்களுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இதனால தவிர்க்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று முடிந்த பரிகாரங்களை நீங்க செய்து வரலாம். இந்த மாதிரி பரிகாரங்களை துலாம் ராசி நேயர்கள் செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சூழல் இருக்கலாம். அதனால உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குழப்பம், சங்கடம், கஷ்டம் எதுவா இருந்தாலும் அனைத்திற்குமே இதனால ஒரு தீர்வு கூட கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.